அனைவருக்கும் வணக்கம். இன்னிசை வேந்தர்கள் நிகழ்ச்சியின் இருபத்தி ஆறாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர்கள் சங்கர் கணேஷ் பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்தரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு சின்ன விஷயம் நான் இங்கே சொல்ல ஆசைப்படுறேன். கடந்த ரெண்டு நாட்களாக வந்து என்னோட வீடியோவில் வந்து என்னோட ஆடியோவும் பாட்டோட ஆடியோவும் சேர்ந்து கட் ஆகுது. அது வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் காப்பிரைட் இஷ்யூ. இது வந்து நமக்கு ஆரம்பத்தில் தெரியாது. நம்ம அப்லோட் பண்ணும்போது எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா காப்பிரைட் இஷ்யூன்ட்டு நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். வந்த உடனே அந்த பர்டிகுலர் செகண்ட்ஸ் மட்டும் வந்து ஆடியோவும் போயிடுது. இதில் என்ன அப்படின்னா என்னோட நான் பேசுகிற ஆடியோவும் சேர்ந்து போயிடுது. இதனால தான் கடந்த ரெண்டு நாட்களாக ஒரு சில பாடல்கள் வந்து ஆடியோ இல்லாமல் வந்துட்டுருக்கும். ஃப்யூச்சரில் கூட வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இது வந்து நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியல, எந்தெந்த பாட்டுக்கு காப்பிரைட் இஷ்யூ வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியல. ஸோ அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் பொறுத்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய பாடல்களை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயம். ஒரு குறிப்பிட்ட பாடலுக்காகவே ஒரு சில படங்களை வந்து நிறைய தடவை பார்க்குறவங்க இருப்பாங்க. ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் ஒரே ஒரு பாட்டுக்காக மட்டும் பல படங்களுக்கு இருப்பாங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட்டாக இருக்கும். ஆனால் அதுலேயும் ஒரு பர்டிகுலர் சாங் வந்து ரசிகர்கள்கிட்ட ஏகப்பட்ட வரவேற்பை பெற்றிருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு ரெண்டு படத்தை நான் சொல்கிறேன். உலகம் சுற்றும் வாலிபன், இந்த படத்தில் வந்து எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட். ஆனால் பச்சைக்கிளி முத்துச்சரம் பாடல் பார்த்தீங்கன்னா அதுக்கு கிடைக்கிற வரவேற்பே தனி. அந்த காட்சி பார்த்தீங்கன்னா அந்த தாய்லாந்து நடிகை மேத்தா ருங்ராத் வந்து காவல் காத்துட்டு இருப்பாங்க. எம்ஜிஆர் தூங்கிட்டு இருப்பாரு. இந்த அம்மா இங்கே அங்கேயும் நடந்து காவல் காத்துட்டு இருப்பாங்க. அப்படியே ஒரு இடத்துல உட்காருவாங்க. உட்காந்தோடனே அப்படியே கண்ணை அசந்துருவாங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா அந்த நைட் எஃபெக்டில் அந்த பூச்சி கத்துற சவுண்டு மட்டும்தான் வந்துட்டு இருக்கும். அவங்க ஃபஸ்ட்டு டைம் கண்ணை அசந்துட்டு முழிச்சுக்குவாங்க. முழிச்சிட்டு திரும்ப அப்படியே சாய்வாங்க. அப்படி சாய ஆரம்பிச்சோடனே பார்த்தீங்கன்னா தேட்டரில் விசில் பறக்கும், கைத்தட்டல் பறக்கும். அடுத்த செகண்ட் வந்து பிஜிஎம் வரும், பச்சை கிளி முத்துச்சரமோட ஓப்பனிங் மியூசிக் பாடல் வரும். இதே போல் கரகாட்டக்காரன் படத்தில் ஒரு காட்சி, அதாவது காந்திமதியோட தம்பி வந்து பார்த்து உண்மையெல்லாம் சொல்லிட்டு போவாங்க. கனகாவோட அப்பா காந்திமதியை பார்த்து பேசுவாங்க. பேசிட்டு, அக்கா நான் வந்து ஜெயிலுக்கு போனது காரணமே உன் புருஷன் கொடுத்த நகை தான், அது வந்து போலி நகை, என்னை ஜெயிலில் வச்சுட்டாங்க அப்படிங்கிற உண்மையை சொல்லுவார். சொன்ன உடனே காந்திமதி ஃபீல் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா ராமராஜன் வருவார். வந்த உடனே காந்திமதி சொல்லுவாங்க, உனக்கு நான் பொண்ணு பார்த்துருக்கேன் அப்படிம்பாங்க.
உடனே அவர் வேண்டான்னு மறுப்பார். இல்லை இல்லை அந்த பொண்ணும் கரகாட்டம்லாம் ஆடும் அப்படின்லாம் சொன்னோடனே இவர் வேணாம் பாரு. அப்போ அந்த தங்கச்சி கேரக்டர் என்ன பண்ணும், அண்ணா அம்மா பார்த்துருக்க பொண்ணு யார் தெரியுமாண்ணா, நம்ம காமாட்சி தான்ண்ணா அப்படிங்கும். உடனே என்னம்மா சொல்கிறீங்க காமாட்சி அப்படின்ட்டு காந்திமதி கையை பிடிச்சிட்டு இவர் வந்து சுற்றுவார், அம்மா அம்மாம்பாரு. அப்பவே பார்த்தீங்கன்னா தேட்டரில் கிளாப்ஸு விசிலும் பறக்கும். அடுத்த ஷாட் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் மியூசிக்கோட மாங்குயிலே பூங்குயிலே பாட்ட ஆரம்பிக்கும். அதாவது ரசிகர்கள் வந்து அந்த பாட்டு வரத்துக்கு முதல் சீனே வந்து ரெடி ஆகிடுவாங்க. அந்த கூச்சலும் ஆரவாரமும் இருக்கும். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த உலகம் சுற்றும் வாலிபன் படத்தையும் கரகாட்டக்காரன் படத்தையும் நீங்கள் எந்த ஊரில் எந்த தேட்டரில் பார்த்தீங்கன்னாலும் இந்த சீனில் ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் இப்படி தான் இருக்கும். இப்போது நம்ம விஷயத்துக்கு வருவோம். பதினாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளியான படம் darling darling darling, Bhagyaraj Poornima நடித்த படம். இதில் ஒரு சீன், பூர்ணிமாவுக்கு வந்து பாக்யராஜை பற்றி உண்மைகள்லாம் தெரியுது, கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, வந்து பாக்யராஜை பார்த்துட்டு கொஞ்சம் கார் எடுங்க வெளியே போகணும் அப்படிம்பாங்க. உடனே பாக்யராஜோட அப்பா சொல்றார், அம்மா ஒரு உடம்பு சரியில்லாமல் இருக்காரம்மா அப்படின்னு உடனே பாக்யராஜ் கிளம்பி போவார். கார் வந்து ஒரு இடத்துல போய் நின்ன உடனே காரை விட்டு ரெண்டு பேர் இறங்குவாங்க. இறங்கின உடனே இவங்க அழுவாங்க. உடனே பாக்யராஜ் கேட்பார், ஏங்க அழுறீங்க அப்படிம்பாங்க. அப்படியே பூர்ணிமா வந்து பாக்யராஜை கட்டி பிடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா தேட்டரில் விசில் அடிப்பாங்க, கிளாப்ஸ். அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த பிஜிஎம் ஆரம்பிக்கும், சங்கர் கணேஷோட பிஜிஎம். பூர்ணிமா ஜெயராமன் பாக்யராஜை I love யூன்னு சொல்லி கட்டி பிடிக்கும் போதே அந்த தவில் இசை தொடங்கும். கூடவே தேட்டரில் ஆரவாரமும் கிளாப்ஸும் விசிலும் தொடங்கும். இது வந்து அந்த பாடல் தொடங்கும் போது தான் அந்த ஆரவாரமே நிற்கும். அப்படி ஒரு இசை. பிஜிஎம் பின்னி எடுத்திருப்பாங்க சங்கர் கணேஷ். பிஜிஎம்ஐ தொடர்ந்து ஒலிக்கும் எஸ்பிபியின் குரல்.
அழகிய விழிகளில் அறுபது கலைகளும் எழுதிய திருமகளே, ஏ ராதா
இந்த பாடலை எஸ்பிபியோடு இணைந்து பாடியவர் வாணி ஜெயராம்.
ராதா, I love you. இதயதாகம் அது தனியும்
சங்கர் கணேஷ் இசையில் இது ஒரு mega hit song.
அழகிய விழிகளில்.
Darling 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 படத்தில் குருவிக்கரம்பை சண்முகம் ஒரு பாடலை எழுதியிருப்பார்.
ஓ நெஞ்சே நீதான் பாடும் கீதங்கள்,
குருவிக்கரம்பை சண்முகத்துக்கு தன் படங்களில் தொடர்ந்து வாய்ப்பளித்து வந்தார் பாக்யராஜ்.
ஏனின்று நீர் மேலாடும் தீபங்கள்,
எஸ்பிபி பாடிய அழகிய பாடல் இது.
ராகங்கள் சொல்லாதோ காதல் சந்தத்தை.
எஸ்பிபியோடு இணைந்து பாடியவர்கள் எஸ்பி சரண், பல்லவி, வசந்தா.
சங்கர் கணேசன் இசையில் ஒரு மைல்கல் டார்லிங் டார்லிங் டார்லிங்.
நெஞ்சே நீதான் பாடும் கீதங்கள். ஏனின்
ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளியான திரைப்படம் தீர்ப்புகள் திருத்தப்படலாம். இந்த படத்தின் டைரக்டர் எம் பாஸ்கர். எம் பாஸ்கரோட படங்கள் அப்படின்னாலே சங்கர் கணேஷோட இசை ஒரு தனி ரகமாக தான் இருக்கும். தீர்ப்புகள் திருத்தப்படலாம் படத்தில் இடம்பெற்ற ஒரு இனிய டூயட்.
ராகம் தாளம் பல்லவி அது காதல்
குருவிக்கரும்பு சண்முகம் எழுதிய பாடல் இது.
சிந்தும் நேரம் ஆசை நெஞ்சில் மோதும்.
எஸ்பிபி வாணி ஜெயராம் குரல்களில் ஒலித்த ஒரு மறக்க முடியாத பாடல். தீர்ப்புகள் திருத்தப்படலாம் படத்துல எல்லா பாடல்களுமே ரொம்ப இனிமையா இருக்கும். அந்த படத்துல புலவர் புலமை பித்தன் எழுதிய பாடல் இது.
ஒரு ஊரில் ஊமை ராஜா அவன்
ஜெயச்சந்திரனின் வசீகரமான குரலில் உருவான பாடல்.
போது காயம் பட்டால் எதை சொல்வதோ?
சிவகுமாரின் பண்பட்ட நடிப்பில் உருவான பாடல்.
எல்லாம் ஒரே காயம் நீ தந்தாய் என்ன.
சங்கர் கணேசன் இசையில் அமைந்த சூப்பர் ஹிட் பாடல்.
ஒரு ஊரில் ஊமை ராஜா அவன் ராணி முள்ளி.
பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளியான திரைப்படம் தீராத விளையாட்டு பிள்ளை. மோகன் பூர்ணிமா ஜெயராமன் நடித்த படம் இது. இதில் சங்கர் கணேசன் ஆரவாரமான இசையில் உருவான ஒரு பாடல்.
நான் தீராத விளையாட்டு பிள்ளை ஒரு எல்லை எனக்கு.
இந்த பாடலை எஸ்பிபி பாடியிருப்பார்.
ஒரு பூவும் ஒரு வண்டும் தலலல்லல்லல்லா, ஒரு பூவும் ஒரு வண்டும் தலலல்லல்ல.
தொடர்ந்து இளையராஜா இசையில் நடித்து வந்த மோகனுக்கு சங்கர் கணேஷ் கொடுத்த ஹிட் சாங்.
தீராத விளையாட்டு பிள்ளை ஒரு எல்லை எனக்கில்லை.
தீராத விளையாட்டு பிள்ளை படத்தில் மோகன் இரட்டை வேடங்களில் நடித்திருப்பார். இளமை, இனிமை, புதுமை இவை மூன்றும் கலந்து சங்கர் கணேஷ் கொடுத்த ஒரு பாடல்.
லா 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 லா.
கேட்கும் போதே மனதை மயக்கும் மெட்டு.
மலர்களே இதோ இதோ வருகிறார்.
எஸ்பிபியின் இனிய குரல் பாடலுக்கு மெருகேற்றும்.
பூவோ பொன்னோ முத்தோ மணியோ பொங்கும் காதல்.
எஸ்பிபியோடு இணைந்து பாடியவர் எஸ் பி சைலஜா.
இதோ இதோ வருகிறாள் தலை.
பதினாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளியான திரைப்படம் அதிசய பிறவிகள். கார்த்திக் ராதா நடித்த இந்த படத்தில் சங்கர் கணேஷ் தங்கள் வழக்கமான பாணியில் கொடுத்த ஒரு பாடல்.
புள்ள ரோசாப்பு ரவிக்கேதான் சிக்குன்னு நீ.
பி அண்ட் சி சென்டர்களில் திருவிழாக்களில் ஒலித்த பாடல் இது.
வா மச்சான், நீ சொன்னா நான் கேட்பேன். போட்டாலும் போட்டா.
அதிசய பிறவிகள் படத்தில் கங்கை அமரன் அவர்கள் எழுதிய பாடல் நான் சின்ன ராணி செவத்தமேனி.
நான் சின்ன ராணி செவத்த மேனி, என் கண்ணு பட்டா சிலுத்து நிக்கும் உங்க மேனி.
இந்த பாடலை வாணி ஜெயராம் பாடியிருப்பார்.
சந்தல பொந்தல பார்க்காத, சங்கதி என்னன்னு கேட்காத, விரல வாயில வைக்காத, விசிலு அடிச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பட்டி தொட்டி எங்கும் பட்டை கிளப்பிய பாடல் இந்த பாடல்.
சின்ன ராணி செவத்த மேனி, என் கண்ணு பட்டா சிலுத்து நிக்கும் உங்க மேனி.
இந்த பதிவில் சங்கர் கணேஷ் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். அதிசய பிறவிகள் படத்தில் இருக்கும் மற்ற பாடல்களை நாளைய பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.